யாரெல்லாம் உண்மையா இருக்காங்களோ அவங்க புனிதமானவங்க அவங்க வந்து புனிதமான இடத்துல பாடுபட்டா அந்த இடம் புனிதமானது இப்ப புரியுதுல கும்பாபிஷேகம் பண்றது வீடுக்கு புனிதம் பண்றதெல்லாம் அந்த நேரத்துக்கு எல்லாரும் தீட்ட கிடைக்கிறது புனிதமானா நம்மளை போல உங்களை போல ஒரு வாழ்ந்து நல்ல பேர் சுட்டி பாவங்கள் செய்யாம இறைச்சிகள் எல்லாம் எடுக்காம சுத்தமான மனிதர்கள் இருப்பாங்க அவங்க போய் நம்ம வீட்டோட பாவம் பட்டா அந்த வீட்டுல எத்தனை பெரிய தீ சக்தி இருந்தாலும் நீங்கி அந்த வீடு புனிதமா இதனாலதான் புனித வீடு ஆட்டு விழா வச்சாங்க புனித வீடு ஆட்டு விழா புனித வீடுனா கலசத்துல இருக்கிறது தண்ணி தான் அதை வந்து ஒரு தீ தத்துறீங்க அந்த தீ தந்தை யாரும் பேர் சொல்றா ஒரு பிராமணன் வந்து ஒரு புடிதப்படுத்தி அந்த கடைசலுக்கு ஆவாளர்கள் பண்ணுறதுனால அந்த குடிதலுக்கு வேலை இல்ல அது தனித்த அதே போலதான் மண்ணு எல்லாம் ஆனா புனிதமான பாடப்பட்டா வேலை செய்யும் அப்போ ஒவ்வொரு நவகிரகத்தினுடைய சக்தி நம்ம ஜாதகத்துல வேணும்னா முதல்ல ஒவ்வொரு நவகிரகத்தினுடைய மண் நம்மளோட ஜாதகத்துல குடிகுடி இருந்தால் அந்த ஜாதகம் வேலை செய்யும் இப்ப நாங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு அகசியத்தை சொல்லித்தரேன் இப்ப நாங்க பூஜை பரிகாரம் யாருமெல்லாம் நிறைய பண்ணுவோம் முதல் ஒரு வெள்ளி தகுதி வாங்கி என்ற சாதத்தை கட்டணி எழுதி அதுல ராசி கட்ட போட்டு இப்ப நகரத்தை எழுதி நாங்க வச்சோம் எல்லா சாமிக்கு மந்திரம் தருணம் அப்படி சொன்ன மாதிரி இந்த மந்திர உலகில அந்த சக்கரத்துக்கு போய் பவனையுமா அது மூலியமா அந்த சக்கரம் வேலை செய்ய முடியல அதுல இருந்து மிகப்பெரிய மாற்ற ஏறும் நீங்க எல்லா ஐயா இயற்கனையும் தான் வேலை செய்யும் நாம எதுவுமே கட்டுக்கிறது இல்லை அதனால வேலை செய்ய மாட்டேன் பணம் வந்து வீட்டுல தக்கணும்னா பணம் வந்து வீட்டுல தக்கணும்னா பணம் கட்டிருக்கும் இல்லைங்களா அதை மஞ்ச கட்டையட்டி வச்சு பார்த்து பணம் வெளியே போகாது இந்த வச்சு கட்டைய பணத்தை கட்டிட்டீங்கன்னா இந்த குரு குருக்க வெளியே போகாதீங்க நான் அப்ப என் கூட ஒரு பரிகாரம் சொன்னேன்

பணத்தரத்துல தேர் காசு வந்து சேரும் இதெல்லாம் அந்த காலத்துல அவங்க மட்டும் இந்த ரகசியம் ஏன் குழந்தையில அதுல நம்ம சாபம் பார்த்தா அது தான் பணம் அப்ப பசுமாட்டு நெய் பேர் குரு அப்ப கண்ணமா குருவுடைய நேரம் அப்ப குருவை இயக்குறாங்க அதனால குரு அவங்ககிட்ட இருக்குது இதை சரியான எடுக்கிறா இப்போ நம்ம கொடுக்கறது அஞ்சாய்யா ஏன் அவ்வளோ வேலைங்க நம்மளே ஒரு வாழ்க்கை குழந்தையே தானே இருந்தேன் இவருக்கு பிடிச்ச வேண்டியது தானே ஐயா நம்மளும் குழந்தை தானே நம்மளுக்கு நம்மளும் கொடுக்குறதானே அம்மாவாலும் இப்போ எங்கள் அம்மாவை நம்பளும் எடுத்துக்கிறேன் அம்மாவை குழந்தை தானே நம்மளே பிடிக்க வேண்டியது யாரும் கேட்க வேண்டியது இருக்குது தானே சரி என்னங்கய்யா சரி நம்மளே வாழத்தில் காசு பணம் தங்கம் தாமரை தீர்த்தத்துல குளிங்க தாமரை தலைய தாமரை இலை இந்த தாமரை போல நைட்டு போல தண்ணியில போல வச்சு அந்த எசன்ஸ் எல்லாம் நைட்டு ஊறிடும் காலையில எடுத்து நீங்க குளிச்சுட்டு இந்த ஒரு குண்டத்துல ஊத்தி நீங்க ஊத்திட்டீங்கன்னா அந்த மகாலட்சுமியுடைய தீர்த்தத்தை தலையில ஊத்தும் போது அந்த கும்ப கலச வாசனை மகாலட்சுமி வாசம் செய்வா உடம்புல அப்ப காசு தருவாங்க இதெல்லாம் தாந்திர ரகசியமான விஷயம் ஏன் அந்த காலத்துல குளத்துல குளிச்சாருன்னா குளத்துல சாப்பிடு இருக்கும் தாமரை தட்டு இருக்கும் அது அந்த தண்ணியில கலஞ்சிருக்கும் இவங்க குடிச்சுட்டு சூரியன் பண்ணி கொடுனாங்க ஒரு நாள் கூட பாரதிக்காது இளம் குடி டெய்லி காசா பாய்ச்சாக்கையா அப்ப தாமரை குழந்தைட்டு நம்மளுக்கு சொல்லுங்க சின்ன விஷயம் தான் வேற வேற விஷயங்கள்

பிரதமர் நிதியில பட்ட துளாதார திருச்சோனா பிரதமர் திருசோனியம் காவல் அப்ப என்ன சொல்லுதுன்னா தொழில் நல்லா வாழ்க்கை சரி வாழ்க்கை நல்லா தொழில் செய்கிறாரு சொல்ல வருது கேட்டுங்களா திருசோனியம் அதான இந்த திருசோனிக்க

jut é fuss啦 τον κατέ unserenは通常ạtが大きいなる இப்படி பார்த்துட்டீங்களா இந்த மூலிய அடுத்த வீட்டுல கரும்பு பால் முடிச்சுட்டு இந்த வீட்டுக்கு வந்துடும் சின்ன குழந்தைங்க அந்த வீட்டுல ஆசை இருக்கும் இதுல நன்றி போயிருந்தேன் அந்த அதனால அது வளர்த்த குழந்தை சொல்லுவாங்க மூல பொருள் தான்